அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 1ல் வட திராவிட மொழிகள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். திராவிட மொழிகள் யாவை அப்படின்னு பார்க்குறப்ப குரூக், மால்டோ, பிராகுயி இந்த மூன்று மொழிகளை தான் வட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வட திராவிட மொழிகளின் சிறப்பியல்புகள் யாவை அப்படின்னு பார்க்குறப்போ, மூல திராவிட ஒலியான ககரம் மொழி முதலில் இ ஈ தவிர்த்த முன்னுயிர்களின் முன்னர் வரும்போது வட திராவிட மொழிகளில் அது ககர ஒலியாக மாறிவிடுகின்றது. மூல திராவிடத்துல வந்து ககரம் அப்படிங்கிறது இருக்கு. இது வந்து இ ஈ தவிர்த்த மற்ற முன்னுயிர்கள் முன்னால வர்றப்போ ஹ அப்படிங்கிற ஒலியாக மாறுது. ஹகர ஒலி அப்படிங்கிறாங்க. ஹங்கிறது வட எழுத்து, வடமொழி எழுத்து இல்லையா, அதுவா மாறுது. இம்மாற்றத்தை உரசொலியாதல் என்பர். மொழி முதலில் இடம்பெறும் மூல திராவிட ஒலியான வ இம்மொழிகளில் பி ஒலியாக மாறுகிறது. மொழிக்கு முதல்ல வரக்கூடிய வகரம் வாங்கிறத அவங்க பேன்னு உச்சரிக்கிறாங்க. பி அப்படின்ற ஒலியோட உச்சரிக்கிறதப்போ ப அப்படின்ற மாதிரி சவுண்டு வருது. மொழி முதலில் வரும் சகர ஒலி உ ஏ உ ஏ ஆகிய உயிர்களின் முன்னர் இம்மொழிகளில் ககர ஒலியாக மாறுகின்றது. சகரம் உ ஏ உ ஏவோட சேர்றப்போ ககரமாக மாறுது. குருக் மால்டோ மொழிகளில் தன்மை ஒருமை, முன்னிலை ஒருமை, மூவிட பெயர்களின் வேற்றுமையேற்கும் வடிவங்கள் நான்காம் வேற்றுமை வடிவங்களாகவே உள்ளன. எங்க குரூக்லையும் மால்டோ மொழிகளையும் தன்மை ஒருமை, முன்னிலை ஒருமை, மூவிட பெயர்களில் வேற்றுமையேற்கும் வடிவங்கள் எல்லாமே வேற எந்த வேற்றுமையும் இருக்காம நான்காம் வேற்றுமை வடிவங்களாக மட்டுமே உள்ளன. இம்மொழிகளில் முறையே இறந்த கால இடைநிலையாக இக்கும் எதிர்கால இடைநிலையாக ஓவும் உள்ளன. இந்த மொழிகளில் வந்து வடதிராவிட மொழிகளில் வந்து இறந்த கால இடைநிலையை இக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ எதிர்கால நிலைக்கு ஓவை பயன்படுத்துகிறாங்க. வட திராவிட மொழிகளில் முதலில் பிரிந்த மொழி எது அப்படின்னு பார்க்குறப்போ இந்த மூன்று மொழிகளில் திராவிட மொழியிலிருந்து பிரிந்து போன முதல் மொழி அப்படின்னு பார்க்குறப்போ பிராகுயி மொழி. அடுத்தடுத்துதான் குருக்கும் மால்டோவும் பிரியுது அப்படிங்கிறாங்க. குருக் மொழியை டாக்டர் கால்டுவெல் எவ்வாறு குறிப்பிடுகின்றார் அப்படின்னு பார்க்குறப்போ ஓரோவோன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஓரோவோன் அப்படின்னாலும் குரூக்னாலும் ஒன்று தான். சில இதில் ஒராவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுது. குரூக் மொழியை பேசும் மக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்க்கப்ப கிட்டத்தட்ட ஏறத்தாழ 11 லட்சம், 11.4 லட்சம் மக்கள் வந்து இந்த குரூக் மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப இது மிகப்பெரிய மொழியாக தான் இருக்குது இல்லையா? அது மாதிரி குரூக் மொழி பேசும் பகுதிகள் யாவை அப்படின்னு பார்க்குறோம் பீகார், அஸ்ஸாம், வங்காளம், மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் இந்த குரூக் மொழி பேசப்படுகிறது.
குருக் மொழி பேசப்படும் மக்களை பற்றி தனது நூலில் எழுதியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ பேராசிரியர் கோலோனல் டால்டன் என்பவர் குரூக் மொழி பேசக்கூடிய மக்களை பற்றி தன் நூலில் எழுதியிருக்கிறாரு. கோலோனல் டால்டன் குரூக் மொழி பேசும் மக்களை பற்றி எழுதிய நூல் எது அப்படின்னு கேட்குறப்ப அந்த நூலோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறப்ப வங்காள மக்களின் வரலாறு, எத்தாலஜி ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறதான் அந்த நூலோட பேர். தமிழில் அதை வந்து வங்காள மக்களின் வரலாறு அப்படிங்கிறாங்க. குரூக் மொழிக்கு இலக்கணம் எழுதியவர் யாருன்னு பார்க்குறப்ப பாட்சஸ் பாதிரியார் என்பவர் தான் குரூக் மொழிக்கு இலக்கணம் எழுதியிருக்கிறாரு. குரூக் மொழி பேசும் மக்கள் தங்கள் எங்கிருந்து வந்ததாக கூறிக்கொள்கின்றனர் அப்படின்னு பார்க்குறப்போ இம்மக்கள் தாங்கள் கொங்கணத்திலிருந்து வந்ததாகவும், கொங்கணம் அப்படிங்கிறது கோவாவோட பகுதி, கொங்கணி பேசப்படுகிற பகுதி இருக்கலாம், அதுவாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. கொங்கணத்திலிருந்து வந்ததாகவும் பாடலிபுர மலைகளில் வாழ்ந்ததாகவும் கூறிக்கொள்கின்றனர். இந்த பாடலிபுத்திரம் அப்படிங்கிறதான் பாடலிபுரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்கிறது நம்ம நினைவுக்கு கொள்ளத்தக்கது. குரூக் மொழி பேசும் மக்களுக்கும் ஆல்டோ மொழி பேசும் மக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ டாக்டர் கால்டுவெல் வந்து சொல்றாரு. 1942 குரூக் மொழியை அகராதியை எழுதியவர் யார் அப்படின்னு பார்க்க கிரிக்நாட் என்பவர் இந்த குரூக் மொழிக்கான அகராதியை எழுதியிருக்கிறாரு. அண்மை கால குருக் மொழியை அகராதியை எழுதியவர்கள் யாவர்னு பார்க்குறப்போ ஃபென்ட் ஹன், சிபிலெஸ் இவங்க ரெண்டு பேரும் அண்மை காலத்தில் குரூக் மொழிக்கான அகராதியை எழுதியிருக்காங்க. பிராகுயி மொழியை பேசும் மக்கள் எங்கு வாழ்கின்றனர்? பாகிஸ்தான், சிந்து, பலுசிஸ்தான் பகுதிகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட இனக்குழுக்களைச் சேர்ந்தவர்கள் இம்மொழியை பேசுகின்றனர். பிராகுயி மொழியை பேசக்கூடிய மக்கள் இந்தியாவை தாண்டி வேற எங்கெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்குறப்போ பாகிஸ்தான் பகுதியான பாகிஸ்தான், சிந்து, மேற்கு பாகிஸ்தான் பகுதியான பலுசிஸ்தான் ஆகிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இனக்குழுக்கள் இந்த மொழியை பேசிட்டு இருக்காங்க. பிராகுயி மொழியின் பழைய இலக்கியம் எது அப்படின்னு பார்க்குறப்போ முதலாம் நாசர் கான் 1750லிருந்து 1793 வரை வாழ்ந்த அவரது காலம் அது என்பவரின் ஆட்சி காலத்தில் மாலிக் தாட் என்பவரால் எழுதப்பட்ட துக்ஃபா துல் அஜைப் என்பதே இம்மொழியின் பழைய இலக்கியமாகும். இவ்விலக்கியம் எழுதப்பட்ட காலம் எது? இந்த துக்ஃபா துல் அஜைப் அப்படிங்கிற இலக்கியம் எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டதுன்னா 18ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கு. பிராகுயி திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது என நிறுவியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ டென்னிஸ் TS பிரே என்பவர் பிராகுயி வந்து திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்ததுதான் அப்படின்னு சொல்லி ஆய்ந்து நிறுவியிருக்காரு. பிராகுயி வட திராவிட மொழி என்று நிறுவியவர் யார்? முதல்ல திராவிட மொழின்னு சொல்லி நிறுவுறாங்க, அதுக்கப்புறம் வந்து அது வட திராவிட மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிராகுயி வட திராவிட மொழி என்று நிறுவியவர் யாருன்னு பார்க்குறப்போ 1962 யமனோ தான் வந்து தனது ஆய்வின் முடிவாக இந்த முடிவை சொல்றார். பிராகுயி வட திராவிட மொழியில் ஒன்று அப்படின்னு. பிராகுயி பேசப்படும் நாடுகள் யாவை? இந்தியாவை தாண்டி வேற எங்க பேசுறாங்க? பாகிஸ்தான்ல பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பாகிஸ்தான் தவிர அப்படின்னு பார்க்குறப்போ ஆப்கானிஸ்தான்லையும் ஈரான்லையும் பிராகுயி மொழி பேசப்படுது. பிராகுயி மொழி குறித்து ஆய்ந்து பல கட்டுரைகளை எழுதியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ பேராசிரியர் யமனோ வந்து நிறைய ஆய்வுகளை இந்த பிராகி மொழி குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காரு.
மால்டோ மொழி பேசும் மக்கள் எங்கு வாழ்கின்றனர் அப்படின்னு பார்க்குறப்போ பீகார்லையும் வங்காளத்திலையும் மால்டோ மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்கின்றனர். மால்டோ மொழி சொற்களை தொகுத்த அறிஞர்கள் யாவர் அப்படின்னு பார்க்குறப்போ BH ஹாட்சனும் கேம்பலும் மால்டோ மொழி சொற்கள் எல்லாத்தையும் தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்காங்க. மால்டோ மொழி குறித்து எழுதப்பட்ட முதல் நூல் எது அப்படின்னு பார்க்குறப்போ எர்னாஸ்ட் ட்ரோயஸ் 1884 எழுதி வெளியிட்ட மால்டோ மொழி அறிமுகம், introduction to the Malto language அப்படிங்கிறதான் மால்டோ மொழி குறித்து எழுதப்பட்ட முதல் நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மால்டோ மொழி பேசுவரை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னு பார்க்குறப்போ மாலர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இந்த மாலர் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து மலை அப்படிங்கிற சொல்லேருந்து அந்த மாலர் அப்படிங்கிற சொல் வந்துச்சு. மலைப்பகுதியில் வாழ்ந்தவர்கள் மாலர்கள். மலை அப்படிங்கிற சொல்லேருந்து மாலர் அப்படின்னு சொல்லிச்சு. இவங்க பேசிய மொழி மால்டோ. மால்டோ மொழியில் உயிரொலிகள் எவ்வாறு உள்ளன? பொதுவாக திராவிட மொழிகளில் உயிரொலிகளுக்கு தான் முதன்மை இடம் இருக்குது. அந்த வகையில் தமிழில் உயிரொலிகள் எங்கே வரும்னா மொழி முதல்ல மட்டும்தான் வரும், அளபடையில் மட்டும்தான் மொழிக்கு இடையில் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த மால்டோ மொழி அப்படி நேர் எதிராக உயிரொலிகள் சொற்களின் எல்லா இடங்களிலும் இடம்பெறுகின்றன. வரையறை இல்லை, முதல்ல தான் வரணும், இடையில வரணும், இறுதியில் வரணும்னு. உயிரொலிகள் எல்லா சொற்களோட எல்லா இடங்கள்லையும் இடம்பெறுவது மால்டோ மொழியோட உயிரொலி அமைப்பு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.